நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, கருட புராணத்தில் ஒரு மனிதன் இறப்பதற்கு முன் அவன் பெறும் ஏழு அறிகுறிகள் பற்றி சொல்லப்பட்டுள்ளன. இவை பசு, கழுகு, கிளி, பறவை போன்ற விலங்குகளின் மூலம் பிராமணனுக்கு சொன்ன மரண அறிகுறிகள் ஆகும். இந்த சிறந்த கதை உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியான மாற்றங்களை ஏற்படுத்த உதவும். பல முக்கியமான விஷயங்களை சொல்லும். ஆகவே இந்த கதையை முழுமையாக கேட்க வேண்டும். நண்பர்களே, இந்த கதையை கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் அரைகுறை அறிவு ஆபத்தானது என்பதனை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மத்திய நகரத்தில் ஒரு அழகான பிரதேசத்தில் ஹரிதாஸ் என்ற பிராமணன் வாழ்ந்து வந்தான். அவர் பக்தி, புலமை மற்றும் நல்ல குணத்தால் கிராமம் முழுவதும் பிரபலமாயிருந்தார். ஹரிதாஸ் விஷ்ணுவின் தீவிர பக்தனாக அவரை தொடர்ந்து வழிபட்டு வந்தார். அவர் வீட்டில் செல்வம், உணவு, தானியங்கள் மற்றும் மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இல்லை. அவரது குடும்பம் அன்பும் மகிழ்ச்சியும் நிறைந்தது. ஆனால் இதை எல்லாமே மீறி ஹரிதாஸின் மனதில் ஒரு பயம் ஏற்பட்டிருந்தது. அது அவரது மகிழ்ச்சியான வாழ்க்கையை இருட்டாக மாற்றியது. அவர் எப்போது பயந்தார், எப்போதும் பயந்து கொண்டே இருந்தார். இரவில் அனைவரும் தூங்க செல்லும் போது ஹரிதாஸ் தனியாக அமர்ந்து தனது மரணத்திற்கு பிறகு தனது குடும்பத்திற்கு என்ன நடக்கும் என்று நினைத்து அமைதியாக இருந்து கொண்டிருந்தார். அவரது சொத்து, அவரது அன்புக்குரியவர்கள் மற்றும் அவரது உடல் இவை அனைத்தும் ஒரு நாள் அழிந்துவிடும். இந்த பயம் அவனுக்கு நாளுக்கு நாள் அதிகரித்தது. அவனால் தூங்க முடியவில்லை, நிம்மதியாக சாப்பிட முடியவில்லை. ஹரிதாஸின் அமைதியும் மகிழ்ச்சியும் முற்றிலும் மறைந்து போயிருந்தது. இறுதியாக ஒரு நாள் ஹரிதாஸ் இந்த பயத்தை போக்க முடிவு செய்தார். இறப்பின் ரகசியத்தை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். மரணத்திற்கு முன் என்னென்ன அறிகுறிகள் தோன்றும் என்பதனை நான் புரிந்து கொள்ள முடிந்தால் ஒருவேளை இந்த பயத்திலிருந்து விடுபடலாம் என்று அவர் நினைத்தார். சுதந்திரமாக இருக்கலாம் என்ற எண்ணத்தில் ஹரிதாஸ் தன் குடும்பத்தையும் சொத்துகளையும் விட்டுவிட்டு ஊர் ஊராக அலைந்தான். அவர் எங்கு சென்றாலும் முனிவர்களையும் துறவிகளையும் சந்தித்து ஒரே ஒரு கேள்வியை மட்டும்தான் கேட்பார். மகாத்மா, இறப்பதற்கு முன் ஒரு மனிதன் என்ன மாதிரியான அறிகுறிகளை பெறுவான்? ஆனால் அவனுக்கு எங்கும் திருப்திகரமான பதில் கிடைக்கவில்லை. சுற்றி திரிந்த அவன் ஒரு நாள் அடர்ந்த பர பயமுறுத்தும் காட்டை அடைந்தான். இந்த காட்டை சுற்றி உயரமான மரங்களும் புதர்களும் மட்டுமே இருந்தன. பறவைகளின் விசித்திரமான சத்தம் கேட்டது. ஒரு இடத்தில் ஒரு ஆசிரமம் பார்த்தார். அது சாதாரண ஆசிரமம் அல்ல. ஆசிரமத்திற்கு வெளியே ஒரு தெய்வீக அமைதி பரவியது. உள்ளே இருந்து வேத பாராயணமும் சங்கு சத்தமும் கேட்டது. அந்த ஆசிரமத்தில் வாழ்ந்த முனிவர்கள் மிகவும் பிரகாசமாகவும் அமைதியாகவும் காணப்பட்டார்கள்.
அவர்கள் முகத்தில் தெய்வீக பிரகாசம் இருந்தது. அவர்கள் நேரில் கடவுளைப் போல் தோன்றினார்கள். ஹரிதாஸ் ஆசிரமத்திற்குள் நுழைந்து முனிவரை வணங்கி, முனிவரே, நான் ஒரு பிரச்சனையோடு வந்திருக்கின்றேன். தயவு செய்து எனக்கு உதவுங்கள் என்றார். சாது நிதானமாக பதிலளித்தார். பிராமணரே, உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று சொல்லுங்கள். ஏன் மிகவும் கவலையாகவும் சோர்வாகவும் இருக்கின்றீர்கள் என்று கேட்டார். ஹரிதாஸ் கைகூப்பிய கைகளோடு தனது பிரச்சனையை சொல்ல ஆரம்பித்தார். சாது மகாராஜா அவர்களே, நான் மரணத்திற்கு மிகவும் பயப்படுகின்றேன். இந்த பயத்தால் என்னால் சாப்பிட முடியவில்லை, தூங்க முடியவில்லை. நான் இரவும் பகலும் மரணத்தை பற்றி மட்டுமே சிந்திக்கின்றேன். சாது தீவிரமாக தோணியில் கேட்டார், நீங்கள் ஏன் பர மரணத்திற்கு பயப்படுகின்றீர்கள்? எப்போது இறப்பீர்கள்? எப்படி இறப்பீர்கள் என்பதை நீங்கள் அறிய விரும்புகின்றீர்களா? அதற்கு ஹரிதாஸ், ஆம் மகாராஜா, இறப்பதற்கு முன் ஒரு மனிதன் பெறும் அறிகுறிகள் என்ன என்பதனை நான் அறிய விரும்புகின்றேன். நான் இந்த பயத்திலிருந்து விடுபட இதை புரிந்து கொள்ள விரும்புகின்றேன். சாது ஹரிதாஸ் சொல்வதை கேட்டுவிட்டு, பிராமணரே, மரணத்தின் ரகசியத்தை அறிய நீங்கள் இந்த காட்டிற்குள் செல்ல வேண்டும். இந்த காட்டில் நீங்கள் எந்த விலங்கு, பறவை ஆகியவற்றை விசித்திரமாக கண்டாலும் கேளுங்கள். மரணத்திற்கு முன் ஒருவருக்கு ஏற்படும் அறிகுறிகளை பற்றி அவர்கள் உங்களுக்கு சொல்வார்கள். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், முதலில் உங்களிடம் ஒரு புதிர் கேட்பார். முதல் புதிருக்கு நீங்கள் சரியாக பதிலளித்தால் அவர்கள் மரணத்தின் அடையாளத்தை பற்றி உங்களுக்கு சொல்வார்கள். துறவியின் பேச்சை கேட்ட ஹரிதாஸ் அவரை வணங்கி, சரி என்றார். மகாராஜா, என்னுடைய கேள்விகளுக்கு இதிலிருந்து விடை கிடைத்தால் கண்டிப்பாக இந்த காட்டிற்கு நான் செல்வேன். புனிதர் அவரை ஆசிர்வதித்து, இந்த பயணம் உங்களுக்கு மரணத்தை மட்டுமல்ல வாழ்க்கையை பற்றிய புரிதலையும் ஏற்படுத்துங்கள் என்பதனை நினைவில் கொள்ளும் என்று சொன்னார். பின்னர் துறவியின் அறிவுறுத்தலின்படி ஹரிதாஸ் காட்டிற்குள் சென்றார். அது மிகவும் பயமாக இருந்தது. கிளைகள் வானத்தை தொடுவது போல் பெரிய மரங்கள் சுற்றிலும் பரவியிருந்தன. பசுமைக்கு மத்தியில் பயங்கரமான அமைதி நிலவியது. வனவிலங்குகளின் சத்தம் வளிமண்டலத்தை மேலும் பயமுறுத்தியது. பயமுறுத்தும் காட்டில் மெதுவாக முன்னேறி கொண்டிருந்தான் ஹரிதாஸ். சுற்றிலும் உயரமான மரங்கள் அடர்ந்த வட்டமாக இருந்தது. நடந்து செல்லும் போது அவன் கண்கள் பெரிய மரத்தின் மீது விழுந்தது. அது சாதாரணமான மரம் அல்ல. அதன் கிளைகள் மன்னனின் கிரீடம் போல விரிந்திருந்தன. தண்டு மிகவும் தடிமனாக இருந்தது. நான்கு பேர் கூட அதை சுற்றி வர முடியும். மரத்தை சுற்றி ஒரு மர்ம ஒளி இருந்தது. மரம் அவரை பார்ப்பது போல தோன்றியது. ஹரிதாஸ் மரத்தின் அருகே நின்றபோது அருகில் வந்தபோது மரத்தின் ஆழமான மற்றும் மெதுவான குரல் எதிரொலித்தது. பிராமணனே, நீ யார்? ஏன் இந்த பயங்கரமான காட்டிற்கு வந்தாய்? உன்னை இங்கு அனுப்பியது யார்? எல்லாவற்றையும் உண்மையாக சொல். ஹரிதாஸ் கைகளை கூப்பி, பெரிய மரமே, எனக்கு மரணத்தின் ரகசியம் தெரிய வேண்டும் என்று பணிவாக சொன்னார். இறப்பதற்கு முன் காணப்படும் அறிகுறிகள் என்ன என்பதனை நான் தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன். நீங்கள் எனக்கு உதவ முடியுமா? பின்னர் மரம் மெதுவாக சொன்னது.
அதன் பெரிய உண்மையான வடிவம் பெற்றது. மரத்தின் முன்பக்கம் முகம் தோன்றியது. அதன் முகம் மனிதனின் முகம் போலவே இருந்தது. மரத்தின் அற்புதமான வடிவத்தை கண்டு பயந்து போன ஹரிதாஸ் மரத்தையே உற்று பார்க்க தொடங்கினார். அப்போது மரம் தன் குரலை மேலும் தீவிரப்படுத்தி, ஓ பிராமணனே, என்னால் உங்களுக்கு உதவ முடியும். ஆனால் முதலில் என் புதிருக்கு நீங்கள் பதிலளிக்க வேண்டும். நீங்கள் சொல்வது சரி என்றால் மரணத்திற்கு முன் கிடைக்கும் முதல் அறிகுறியை பற்றி நான் உங்களுக்கு சொல்கின்றேன். ஹரிதாஸ் நம்பிக்கையோடு, மரமே, உனது புதிர் எதுவாக இருந்தாலும் என்னிடம் கேள். என்னால் முடிந்தவரை நான் பதில் சொல்ல முயற்சிப்பேன். சிறிது நேரம் அமைதியாக இருந்த அந்த மரம் புதிரை கேட்டது. பிராமணனே, இறக்கையின்றி பறப்பவன், கால்கள் இல்லாமல் நடப்பவன், நாக்கு இல்லாமல் பேசுபவன் அவன் யார்? ஹரிதாஸ் சிறிது நேரம் யோசித்து பார்த்தான். சுற்றிலும் பார்த்தான். ஆழ்ந்து யோசித்தான். அவன் ஆரம்பித்தான். அந்த நேரத்தில் வீசும் குளிர்ந்த காற்றில் கவனம் சென்றது. சில நிமிடங்களுக்கு பிறகு அவர் சிரித்துக்கொண்டே பதிலளித்தார். பெரிய மரமே, இது வெறும் காற்று. உண்மையில் இறக்கைகள் இல்லாமல் பறக்கின்றது, கால்கள் இல்லாமல் நகர்கின்றது, நாக்கு இல்லாமல் வீசும் ஒலியில் பேசுகின்றது. இது இயற்கையின் அற்புதமான அம்சங்களில் ஒன்று. மரம் பயங்கரமாக சிரித்தது. அதன் சத்தம் காட்டில் எதிரொலித்தது. பிராமணரே, நீங்கள் சரியான பதிலை சொன்னீர்கள். இப்போது மரணத்தின் முதல் அறிகுறியை நான் சொல்கின்றேன். கவனமாக கேளுங்கள். ஒருவரினுடைய உடலில் ஆற்றல் குறைய ஆரம்பித்தது. அவர் எப்போது சோர்வாக உணர்கின்றார் என்றால் மரணம் நெருங்கிவிட்டது என்பதனை புரிந்து கொள்ளுங்கள். இந்த அடையாளம் ஆன்மீக ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் உங்களை எச்சரிப்பதற்கு தொடங்கும் என்று சொன்னார். ஹரிதாஸ் மரத்தை வணங்கிவிட்டு அங்கிருந்து நகர்ந்து சென்றார். உங்களின் கேள்விக்கு பதிலளித்தீர்கள். மரணத்தின் முதல் அறிகுறியை பற்றி எனக்கு சொன்னீர்கள் என்று சொல்லி நான் நினைவில் கொள்கின்றேன் என்று சொல்லி நடந்தார். அடுத்தது ஹரிதாஸ் காய்ந்த மரத்தின் கிளைகள் பெரிய கழுகு மீது அவன் கண்கள் விழுந்தன. அந்த கழுகு சாதாரணமான பறவைகளை விட பல மடங்கு பெரியதாக இருந்தது. அதன் கண்கள் அனைத்தையும் பார்ப்பது போல பிரகாசித்தன. அதன் அழகும் இயற்கைகளும் பிரம்மாண்டமாக இருந்தன. ஹரிதாஸ் அதனை பார்த்து ஒரு கணம் பயத்தாலும் தைரியத்தை திரட்டிக்கொண்டு கழுகிடம் பணிந்து நின்றார். கழுகின் சோதனை. ஹரிதாஸ் அருகில் சென்றவுடன் கழுகு ஆழமான கசப்பான குரலில் கேட்டது, ஓ மனிதனே, நீ யார்? இந்த அடர்ந்த காட்டில் நீ என்ன செய்கின்றாய்? ஹரிதாஸ் தன் கைகளை அசைத்து பணிவுடன் கூறினான், கழுகரசே, நான் ஒரு எளிய பிராமணன். மரணத்தின் ரகசியத்தை தேடி அலைகின்றேன். இறப்பதற்கு முன் கிடைக்கும் அறிகுறிகளை பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கின்றேன். தயவு செய்து எனக்கு உதவுங்கள் என்று கேட்டது. கழுகு சிறகுகளை விரித்து உடனே சொன்னது, அதுக்கு நீ என்னுடைய புதிருக்கு பதில் சொல்ல வேண்டும். சரியான பதில் சொன்னால் உன் மரணத்திற்கு கிடைக்கும் அறி அறிகுறியை நான் வெளிப்படுத்துவேன். ஹரிதாஸ் தன் மனதை நிலைநிறுத்தி, புத்திசாலி கழுகே, உங்கள் கேள்விக்கு பதில் எதுவாக இருந்தாலும் அதை நான் சொல்கின்றேன். கழுகு கூர்மையான பார்வையை ஹரிதாஸ் மீது பரி பதித்தது.
மனிதனே, பிறக்கும் போது நம்மோடு வருவது என்ன? இது ஒவ்வொரு கணமும் குறைந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் ஒரு பொழுதும் முடிவதில்லை. இதற்கு சிறிது நேரம் யோசித்த ஹரிதாஸ் தனது பயணம் காலம் வாழ்க்கை சுழற்சி என்று எண்ணிக்கொண்டான். சில கணங்களுக்கு பிறகு கழுகு மகாராஜா, இதற்கு சரியான பதில் காலம். காலம் உண்மையில் நாம் பிறந்தவுடன் அது நம்மோடு தொடங்குகின்றது. அது ஒவ்வொரு கணமும் குறைந்து கொண்டே இருக்கின்றது. நாம் வாழும் ஒவ்வொரு நொடியும் கடந்து முடிவதே இல்லை. நாம் இல்லாத போதும் காலம் தொடர்ந்து சொல்லும். இது வாழ்க்கையின் அற்புத உண்மையை வெளிப்படுத்தும் ஒரு அழகான புதிர். கழுகு கரகரப்பான குரலில் சிரித்து, நீ சரியான பதிலை சொன்னார். இப்போது மரணத்தின் இரண்டாவது அறிகுறியை நான் சொல்கின்றேன் என்று கழுகு சொன்னது. ஒருவரின் புலன்கள் கேட்கும் மற்றும் பார்க்கும் சக்தி பலவீனமடைய தொடங்கினால் மரணம் நெருங்கிவிட்டதாக புரிந்து கொள் என்றது. ஹரிதாஸ் கவனமாக கேட்டுக்கொண்டு கழுகிற்கு தலைவணங்கி, புத்திசாலி கழுகாரே, நீங்கள் அளித்த அறிவுக்கு நன்றி. உங்களின் கேள்விக்கு நான் தலைவணங்குகின்றேன் என்று சொல்லி அங்கிருந்து நகர்ந்து சென்றான். கழுகு உணர்த்திய உண்மையை யோசித்து கொண்டே நடந்தான். அதற்கு பிறகு கண்களில் ஆழ்ந்த அமைதியோடு ஒரு மான் தென்பட்டது. ஆனால் அவர் அருகில் சென்றவுடனே கழுதை தன் வாயை திறந்து, பிராமணனே, நீ எங்கே இங்கு வந்தாய்? இந்த காட்டில் எதை தேடுகின்றாய் என்று கழுதை கேட்டது. ஹரிதாஸ் கை கூப்பி வணங்கி, அமைதியான கழுதையே, நான் ஒரு சாதாரணமான பிராமணன். இறப்பதற்கு முன்பு மனிதன் பெறும் அறிகுறிகளை அறிய நீ உதவுவாயா என்று கேட்டார். கழுதை கண்களில் இமைத்து, நிச்சயமாக உதவுவேன். ஆனால் முதலில் என் புதிருக்கு நீ பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்கின்றது. மனித மனதை எளிமையாக ஆளும் உணர்வாக கவலை உடல் மற்றும் மனதிற்கு மிகுந்த அழுத்தத்தை ஏற்படுத்துகின்றது. இது எப்போதும் நம்மை தொல்லை செய்யும் பொருளாக இருக்கும். கவலை எவ்வளவு அதிகமாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு மனிதன் அழுத்தி தளர்த்தி விடுகின்றான் என்றார். கழுதை தலையை அசைத்து, சரியான பதில். இப்போது ஒருவரின் தலைமுடி வெண்மையாக மாறுவதும் தோலின் சுருக்கங்கள் தோன்றுவதும் மரணத்தின் மூன்றாவது அறிகுறியாகும். இது உடல் சிதைவின் தொடக்கமாகும். இது இறுதியில் மரணத்திற்கு வழிவகுக்கும். ஹரிதாஸ் கழுதையை வணங்கி, ஓ ஞான கழுதையே, உன் அறிவுக்கு நான் என் இதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி கூறுகின்றேன் என்று சொல்லிவிட்டு மூன்றாம் மூன்றாம் பதிலையும் அங்கிருந்து கேட்டு சென்று அங்கிருந்து நவ நகர்ந்தான். அதற்கு பிறகு சிறிது தூரம் நடந்து சென்ற பிறகு ஒரு புலி அங்கிருந்தது. புலி உருமுவதை நிறுத்தியது. சிரித்து கொண்டே, பிராமணரே, இங்கு எதற்கு வந்தாய் என்று கேட்டது. இப்போது மரணத்தின் நான்காவது அறிகுறியை உன் தோளின் மரணத்தை உன் தோல் மரணத்தை நெருங்கியவர்களின் தோல் வெளிர்னாகவோ கருமையாகவோ மாறும். முதன் முகம் அதனுடைய பொலிவை இழக்கும். இதனால் உடலின் உயிராற்றல் வருவதும் ஆன்மா உடலை விட்டு வெளியேற தோன்றுவதும் மெதுவாக தயாராகுவதும் இது குறிக்கப்படுகின்றது என்றது. அடுத்ததாக ஹரிதாஸ் புலியை வணங்கி, ஓ மகாபுலி, உன் அறிவுக்கு நான் நன்றி கொடுக்கின்றேன், மிகவும் மதிப்புமிக்க பதில் என்று தொடங்கி அங்கிருந்து நகர்ந்து சென்றான். ஹரிதாஸ் புலிக்கு நன்றி கூறி தனது பயணத்தை தொடர்ந்தான். காடு இப்பொழுது ஆழமாக ஊடுருவி மரணத்தின் அறிகுறிகளை அறிய அவனது ஆர்வம் அதிகரித்தது. இப்போது காட்டின் வளிமண்டலம் மர்மத்தோடும் அமைதியாகவும் இருந்தது. ஹரிதாஸ் பெரிய மரங்களுக்கு இடையே ஒரு பாதை அவனை மேலும் ஆழமாக அழைத்து சென்றது. காட்டின் இந்த பகுதி பயத்தை ஏற்படுத்தவில்லை, மாறாக அது தெய்வீகத்தால் நிரம்பியது போல தோன்றியது. சிறிது தூரம் நடந்து கொண்டிருந்த போது ஹரிதாஸின் கண்கள் ஒரு பெரிய பசுவின் மீது பட்டன. அவளது தோற்றம் இயற்கைக்கு அப்பாற்பட்டதாக இருந்தது. அவளது உடல் பொன்னிறமாக ஒளிர்ந்தது. அவளது கண்கள் ஆழ்ந்த இரக்கத்தை பிரதிபலித்தன. மேலும் அவள் தன்னையே சுற்றியுள்ள ஒவ்வொரு ரகசியத்தையும் அறிந்தவள் போல முழுமையாக அமைதியாக இருந்தாள். பசுவின் இந்த தெய்வீக வடிவத்தை பார்த்த பிறகு ஹரிதாஸ் உள்ளளவிலான ஒரு வித்தியாசமான அமைதியை உணர்ந்தார். பசுவை வணங்கி பணிவுடன் கேட்டார், பசுதாயே, நான் மரணத்தின் மர்மத்தை புரிந்து கொள்ள அலைகின்றேன். இந்த காட்டில் பல அறிகுறிகளை கண்டேன். ஆனால் இப்போது உங்கள் உதவி எனக்கு தேவை என்றது. இறப்பதற்கு முன் கிடைக்கும் அறிகுறிகளில் ஏதாவது சொல்ல முடியுமா? அதற்கு பசு அமைதியான குரலில் கேட்டது. கவனமாக கேட்ட ஹரிதாஸ் அவளை வணங்கி, மாதா, இந்த தெய்வீக அறிவிற்கு நான் உங்களுக்கு நன்றி கூறுகின்றேன். இறப்பதற்கு முன்பு நீங்கள் எனக்கு இன்னொரு முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுத்தீர்கள். அதற்கு பசு புன்னகையுடன், பிராமணனே, உன் பயணம் இன்னும் முடியவில்லை. மேலே சென்று மரணத்தின் முழுமையான உண்மையை நீ புரிந்து கொள்ள முயற்சி செய். நினைவில் வைத்துக்கொள், அறிவும் புரிதலும் இருந்தால் மட்டுமே வாழ்வையும் மரணத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியும் என்று கூறினாள். பசுவிற்கு நன்றி கூறிய ஹரிதாஸ் தனது பயணத்தை தொடர்ந்தார். அப்போது அவர் முன்பை விட ஆர்வத்தோடு இருந்தார். அப்போது வாழ்க்கைக்கும் மரணத்திற்கும் இடையே மறைந்திருக்கும் ஆழமான மர்மங்களை புரிந்து கொள்ள அந்த அறிகுறிகள் அவரை தொடர்ந்து தூண்டிக்கொண்டே இருந்தன. சிறிது தூரம் சென்றபோது ஹரிதாஸின் கண்கள் உயரமான மரக்கிளையில் அமர்ந்திருந்த ஒரு அழகிய கிளியின் மீது பட்டன. அதன் கண்களில் ஒரு பிரகாசம் இருந்தது. அதன் நடை ஆச்சரியமூட்டும் வகையில் இருந்தது. பிராமணனே, நீ யார்? இந்த காட்டில் ஏன் அலைகின்றார்? ஹரிதாஸ் கைகளை கூப்பிக்கொண்டு, ஞானக்கிளியே, மரணத்தின் மர்மங்களை புரிந்து கொள்ள நான் இந்த காட்டில் அலைந்து கொண்டிருக்கின்றேன். இதுவரை எனக்கு பல அறிகுறிகள் கிடைத்துள்ளன. இப்போது உங்களின் உதவியை எதிர்பார்க்கின்றேன். இறப்பதற்கு முன்பு கிடைக்கக்கூடிய அறிகுறிகளை சொல்லுங்கள் என்றான். கிளி சிறிது நேரம் யோசித்த பின்பு, நான் உனக்கு உதவ முடியும், ஆனால் புதிருக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று கேட்டது. சரியாக பதிலளித்தால் நான் மரணத்தின் ஆறாவது அறிகுறியை உனக்கு சொல்கின்றேன் என்றது.
ஹரிதாஸ் ஆவலுடன் கேள், நான் பதில் சொல்ல முயல்கின்றேன் என்றான். கிளி கேட்டது கூர்மையான குரலில் கேட்டது, பிராமணனே, எந்த பொருள் எப்போது பிறரை பிரதிபலிக்கும், மற்றவர்களை பின்தொடரும், ஆனால் அது தன்னை பின்தொடராது, அது என்ன என்று கேட்டது. ஹரிதாஸ் ஒரு கணம் யோசித்தான். மரத்தடியில் படர்ந்திருந்த நிழல்களை பார்த்தது. அதில் ஒரு நிழல் என்று புன்னகையோடு புன்னகைத்தான். நிழல்கள் எப்போதும் மற்றவர்களை பின்தொடர்கின்றது, ஆனால் அவற்றுக்கு சொந்தமான எந்த அடையாளமும் இல்லை என்று சொன்னது. அதுதான் மரணத்தின் ஆறாவது அறிகுறியை கிளி சொல்லத் தொடங்கியது. மனிதனின் கனவுகள் பயங்கரமாகவும் விசித்திரமாகவும் மாற ஆரம்பித்தால், நிம்மதியாகவும் அமைதியாகவும் தூங்க முடியாமல் இருந்தால் மரணம் நெருங்கிவிட்டது என்பதனை புரிந்து கொள்ளுங்கள். கனவுகள் ஆன்மாவின் உணர்வின் அடையாளங்கள். அவை தொந்தரவு செய்ய ஆரம்பித்தால் மரணத்தின் வருகையின் அறிகுறியாகும். ஹரிதாஸ் அந்த கிளியை வணங்கி, எனக்கு இந்த உதவி செய்வதற்கு நீங்கள் நான் மரணத்தை அறிகுறியை தெரிந்து கொள்வதற்கு உதவி செய்ததற்கு நன்றி என்று சொன்னது. உங்கள் பயணம் இன்னும் முடியவில்லை என்றபடி பாடம் சொல்லிக்கொண்டே கிளி பறந்தது. ஹரிதாஸ் கிளிக்கு நன்றி கூறிவிட்டு தனது பயணத்தை தொடர்ந்தான். இப்பொழுது அவனது மனதில் மேலும் ஆர்வம் அதிகரித்தது. அந்த வழியாக சூரிய ஒளியின் சிறு துண்டுகள் விழுந்த இடத்தை கண்டான். இந்த அமைதியான மற்றும் அழகான குரலில் சூழலில் அவரது கண்கள் ஒரு அழகான மானை பார்த்தது. அந்த காட்டின் அனைத்து ரகசியங்களையும் அறிந்தது போல தோன்றிய அதன் கண்கள் பித பிரகாசித்தது. அவன் நடையில் ஆபார அமைதியாகவும் அழகாகவும் இருந்தது. ஹரிதாஸ் மானை வணங்கி, ஓ வனமானே, நான் ஒரு எளிய பிராமணன். மரணத்தின் மர்மங்களை அறிந்து கொள்ள இங்கே வந்துள்ளேன். இதுவரை பல குழப்புகளை நான் பல குறிப்புகளை நான் அறிந்தேன். இதற்கும் நீங்கள் உதவினால் மிகவும் நல்லது என்று சொன்னான். ஹரிதாஸ் மானின் ஏழாவது கேள்விக்கு பதிலளிக்கத் தொடங்கினான். பதிலளிக்க முயற்சிப்பேன் என்றான். மான் தனது ஒளிரும் கண்களால் ஹரிதாஸை நோக்கி, எது தடையின்றி நகர்கின்றது, ஆனால் யாருடைய முடிவு அனைவருக்கும் உறுதியானது என்று கேட்டது. ஹரிதாஸ் சிறிது நேரம் யோசித்துவிட்டு, வாழ்க்கை என்றென்றுமே சொல்கின்றது, ஆனால் முடிவு அனைவருக்கும் உறுதியானது என்று பதிலளித்தார். வாழ்க்கை காலப்போக்கில் தடையின்றி நடந்து கொண்டே இருக்கும், ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஒரு நாள் இறுதி என்பது இருந்து கொண்டேதான் இருக்கும் என்றது. சலசலப்பு அல்லது விசித்திரமான ஒலியோடு கேட்கின்றார். அவரது பார்வை பலவீனமாகின்றது. மேலும் அருகில் உள்ளவர்கள் அவர்களின் அருகில் யாரும் தெளிவாக பார்க்க முடியாது. இது மரணத்தின் கடைசி அறிகுறியாகும். வாழ்வின் முடிவு நெருங்கிவிட்டதை உணர்த்தும் அடையாளம் இதுவே. ஹரிதாஸ் மானின் வார்த்தைகளை கவனமாக கேட்டுவிட்டு அவனை வணங்கி, ஓம் ஞானியான மானே, உனது அறிவுக்கு நான் என் இதயத்திலிருந்து நன்றியுள்ளவனாக இருக்கின்றேன் என்று சொல்லி ஹரிதாஸ் அங்கிருந்து நகர்ந்து சென்றான். இது எனக்கு மிக முக்கியமானதுமாகும். சிறப்பு என்று கூறினார். மான் அமைதியான குரலில் கூறியது, மரணம் ஒரு முடிவாக இல்லை, அது ஆன்மாவின் பயணத்தில் இருக்கும் அத்தியாயம். நீ உயிருடன் இருக்கும் வரை வாழ்க்கையின் அர்த்தத்தை கண்டுபிடி. இப்பொழுது அந்த அறிவை பயன்படுத்தி வாழ்க்கையை புரிந்து கொண்டு வாழ முயற்சி செய். ஹரிதாஸ் மானுக்கு நன்றி சொல்லி அங்கிருந்து நகர்ந்தான். பின் அந்த சாதுவை சந்திக்க ஆசிரமத்திற்கு புறப்பட்டான். அவன் சோர்வாக இருந்தாலும் அவரது ஆன்மா அறிவு மற்றும் உண்மையால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு உடலும் நிறைந்திருந்தது. அனுபவம் ஒவ்வொன்றின் குறிப்புகளையும் வாழ்க்கையின் ஆழமான மர்மங்களுக்கும் நெருக்கமாக அழைத்து சென்றது. சாது அவர்களே, நான் ஒவ்வொரு உயிரினத்திடம் இருந்து நிறைய பாடங்களை கற்றுக்கொண்டேன், புரிந்து கொண்டேன். அவை எனக்கு கொடுத்த ஏழு அறிகுறிகளின் ஆழமான அர்த்தத்தை விளக்குங்கள் என்று ஹரிதாஸ் கேட்டார். அப்பொழுது சாது அமைதியாகவும் தீவிரமாகவும் ஹரிதாஸை பார்த்து கூறினார், பிராமணரே, உங்கள் இந்த பயணம் மரணத்தை புரிந்து கொள்ள மட்டுமல்ல, மாறாக வாழ்க்கையின் உண்மையை உணரவே இந்த பயணம் அமைந்துள்ளது. உங்களுக்கு கிடைத்த அறிகுறிகள் மரணத்தை ஒரு பயமாக காணாமல் இந்த வாழ்க்கையின் இயல்பான ஒரு அங்கம் என்பதனை உணர செய்வதே ஆகும். முனிவர் மேலும் கூறினார், மரணம் என்பது தவிர்க்க முடியாதது அல்ல. ஆனால் தர்மம், உண்மை, பக்தியை பின்பற்றுபவர் மரணத்தை எளிதாக ஏற்றுக்கொள்வார். நல்ல வாழ்க்கை வாழ்ந்தவருக்கு மரணம் ஒரு பயமாக இருக்காது, அது ஒரு புதிய தொடக்கமாக இருக்கும். ஆனால் வாழ்க்கையை வீணடித்தவர்களுக்கே மரண பயம் அதிகமாக இருக்கும். இதை கேட்ட ஹரிதாஸ் முனிவரின் காலில் விழுந்து கண்கள் கலங்கியவாறு, குருதேவா, நீங்கள் என்னை அறியாமையின் இருளிலிருந்து விடுவித்தீர்கள். இப்பொழுது நான் மரணத்தை ஒரு பயமாக காணவில்லை, மாறாக அது ஆன்மாவின் பயணத்தில் ஒரு அத்தியாயம் என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். இனி நான் தர்மம் மற்றும் பக்தியின் வழியை பின்பற்றி வாழ உறுதியளிக்கின்றேன். சாது அவரை ஆசீர்வதித்து பேசினார். பிராமணரே, இப்போது உன் வாழ்க்கை நிம்மதியும் திருப்தியுமாக நிறைந்து இருக்கும். இந்த உண்மையை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள். அவர்கள் மய மரண பயத்திலிருந்து விடுபடுவார்கள் என்று சாது சொல்லி அவரை வழியனுப்பி வைத்தார்.